தமிழ் ஹிந்தி அகராதி கை வரிசை. கை கூப்ப हाथ जोड़ना क्री சா. கை தட்ட ताली बजाना क्री சா. கை குலுக்க हाथ मिलाना क्री சா. கை விரல் उंगली ஸ்திரீ. கை அளவு அஞ்சலி ஸ்திரீ. கை வண்டி ठेला பூ. கை விலங்கு हाथ कड़ी ஸ்ரீ. கை எழுத்து लिखावट ஸ்திரீ. கை தே அர்ந்த செத் ஆறு ஹஸ்த் வி. கை வளையம் பர்ஹா பூ. கை வினைஞன் दस्तकार பூ. கை தூக்கிவிடல் உன்னயன் பூ. கையெழுத்து हस्ताक्षर பூ. கையெழுத்து लिखावट ஸ்திரீ. கையெழுத்து போட दस्तखत करना क्री சா. கையெழுத்து வாங்கி வர दस्तखत ले आना क्री ஆ. கைக்குட்டை ருமால் பூ. கைக்குழந்தை गोद का बच्चा பூ. கைத்துப்பாக்கி பிஸ்தால் ஸ்திரீ. கைப்பிடி தஸ்தா பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ எழுபது அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். ஹிந்தியில் பே ச பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் எங்களின் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. அ வரிசை வார்த்தையிலிருந்து ஹிந்தி வார்த்தைகளை தெரிந்து கொள்ளலாம். இப்ப படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கை வரிசை. கை கூப்ப हाथ जोड़ना क्री சா. கை தட்ட ताली बजाना क्री சா. கை குலுக்க हाथ मिलाना क्री சா. கை விரல் उंगली ஸ்திரீ. கை அளவு அஞ்சலி ஸ்திரீ. கை வண்டி ठेला பூ. கை விலங்கு हाथ कड़ी ஸ்ரீ. கை எழுத்து लिखावट ஸ்திரீ. கை தே அர்ந்த செத் ஆறு ஹஸ்த் வி. கை வளையம் பர்ஹா பூ. கை வினைஞன் दस्तकार பூ. கை தூக்கிவிடல் உன்னயன் பூ. கையெழுத்து हस्ताक्षर பூ. கையெழுத்து लिखावट ஸ்திரீ. கையெழுத்து போட दस्तखत करना क्री சா. கையெழுத்து வாங்கி வர दस्तखत ले आना क्री ஆ. கைக்குட்டை ருமால் பூ. கைக்குழந்தை गोद का बच्चा பூ. கைத்துப்பாக்கி பிஸ்தால் ஸ்திரீ. கைப்பிடி தஸ்தா பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ எழுபது அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். ஹிந்தியில்.